ஜாதக ரீதியாக ஏற்படும் நன்மைகள். மனோகாரகனான சந்திரன் வானில் முழு நிலவாக காட்சியளிக்கும் நாள் பௌர்ணமி ஆகும். பொதுவாக பௌர்ணமி அன்று பிறக்கக்கூடியவர்கள் உண்மையில் ஒரு வகையில் பாக்கியசாலிகள்தான். எண்ணம் போல் வாழ்க்கை என்பது நம் முன்னோர்களுடைய வாக்கு. நம்முடைய வாழ்வானது நல்ல முறையில் செல்வதற்கும் தீய முறையில் சொல்வதற்கும் நம்முடைய எண்ணங்களே காரணமாகின்றன. ஏனெனில் எண்ணங்கள் தான் நம்முடைய செயல்களாகின்றன. செயல்கள்தான் நம்முடைய வாழ்வின் வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் காரணமாகின்றன. இனியவன் அந்த வகையில் ஒருவருடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களுக்கு காரகத்துவம் பெற்ற கிரகம் சந்திரன் ஆவார். அதனால்தான் சந்திரனை மனோகாரகன் என்று அழைக்கின்றோம். இத்தகைய சந்திரன் முழு ஒளித்திறனுடன் இருக்கக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று பிறக்கக்கூடியவர்கள் இயல்பாகவே நல்ல மனோபலம் கொண்டவராக, தெளிவான திடமான மனநிலை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் பௌர்ணமி சந்திரன் இருக்கின்றாரோ அந்த பாவகம் வலுப்பெறும். அந்த பாவக ரீதியாக நல்ல பலன்களை பெற்றவராக இருப்பீர்கள். உதாரணத்திற்கு 9ஆம் பாவகத்தில் பௌர்ணமி சந்திரன் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஜாதகர் மிகவும் நல்ல பொறுப்பான அக்கறையான தந்தையினை பெற்றவராக இருப்பார். தந்தையால் ஜாதகருக்கு நல்ல கௌரவம், புகழ் போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்பு, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாதகரின் குடும்பம் சிறப்பு பெற்றதாக இருக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு பலனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். 9ஆம் இடம் குறிக்கக்கூடிய உயர் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சாஸ்திர சம்பிரதாய ஞானம், ஒழுக்கம், நீதி, நேர்மை, கடமை உணர்வு போன்றவற்றிற்கு ஜாதகர் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆதிபத்திய ரீதியாக 9ஆம் வீட்டு அதிபதியும் காரகத்துவ ரீதியாக சூரியனும் நன்றாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மேற்கண்ட பலன்கள் கண்டிப்பாக பொருந்தும். தனஸ்தானமான 2ஆம் இடம், லாபஸ்தானமான 11ஆம் இடம் போன்றவற்றில் சந்திரன் இருக்கக்கூடிய போது பொருளாதார ரீதியாக ஜாதகர் தன் நிறைவினை பெறுவார். குடும்பஸ்தானமான 2ஆம் வீட்டில் இருக்கும்போது ஜாதகருடைய குடும்ப சூழல் மகிழ்ச்சிக்குரியதாகவே இருக்கும். 3ஆம் பாவகத்தில் பௌர்ணமி சந்திரன் இருக்கும்போது 3ஆம் இடம் குறிக்கக்கூடிய இசை, சங்கீதம், எழுத்து போன்ற விஷயங்களில் ஜாதகர் திறமையானவராக, இளைய சகோதர வகையில் நல்ல ஒத்துழைப்பு பெற்றவராகவும் இருப்பார். 7ஆம் பாவகத்தில் பௌர்ணமி சந்திரன் இருக்கும் பொழுது நல்ல மனைவியை பெறுவீர்கள். 5ஆம் பாவகத்தில் பௌர்ணமி சந்திரன் இருக்கும்போது நல்ல குழந்தைகளை பெறுவீர்கள். 4ஆம் பாவகத்தில் பௌர்ணமி சந்திரன் இருக்கும்போது 4ஆம் இடம் குறிக்கக்கூடிய விஷயங்களான நல்லதாய், தாய் வழி சொந்த பந்த ஆதரவு, நல்ல கல்வி, நிலம், பூமி, வீடு, மனை, வாகனம் போன்றவற்றில் நல்ல பலன்களை பெறுவீர்கள்.
10ஆம் பாவத்தில் இந்த அமைப்பு இருக்கும்போது தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தையும், 6ஆம் பாவத்தில் இந்த அமைப்பு இருக்கும் பொழுது ஆயுள் பலத்தினையும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஜாதகர் பெற்றவராக இருப்பார். 12ஆம் பாவகத்தில் இந்த அமைப்பு இருக்கும் பொழுது நல்ல தூக்கம், நல்ல சுகபோக வசதிகள், தான தர்மம் போன்றவற்றில் ஈடுபாடு உடையவராக ஜாதகர் இருப்பார். இலக்ன பாவகத்தில் இருப்பதும் ஜாதகருக்கு நல்ல தோற்றம், புகழ், செல்வாக்கு, கௌரவத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கும். எந்த பாவகத்தில் சந்திரன் இருக்கின்றாரோ அந்த பாவக அதிபதி வலுவாக இருக்கும்போது இந்த பலன்கள் கண்டிப்பாக பொருந்தும். அந்த பாவக அதிபதி பலவீனமாக இருக்கும்போது பலன்கள் மாறுபடலாம். பௌர்ணமி நிலையில் சந்திரன் இருக்கக்கூடிய பட்சத்தில் சனியின் இணைவு அல்லது பார்வையை பெறாத நிலையில் இருப்பது நல்லதாகும். சனி இணைவு அல்லது பார்வை பெறும்போது அதற்கேற்றவாறு பலன்கள் குறைவுபடும். அதேபோல் சந்திரன் ராகு கேதுக்களுடன் டிகிரி அடிப்படையில் மிக நெருங்கிய நிலையில் இணைந்து இருப்பதும் நல்லதல்ல. ஏனெனில் ராகு கேதுக்களுடன் சந்திரன் இணைந்திருக்கும் போது கிரகண நிலையினை அடைவார். பௌர்ணமி சந்திரன் தான் நிற்கக்கூடிய பாவகத்தை வலுப்படுத்துவது மட்டுமின்றி பௌர்ணமி சந்திரனுக்கு 6, 7, 8 இயற்கை சுபகிரகங்களான குரு, புதன், சுக்கிரன் தனித்தோ சேர்ந்தோ இருக்கும் பொழுது அந்த கிரகத்தின் தசா காலங்களில் மேற்கண்ட கிரகங்களின் காரகத்துவம் மற்றும் லக்ன ரீதியாக அந்த கிரகம் பெற்றுள்ள ஆதிபத்திய ரீதியாக ஜாதகருக்கு நல்ல நன்மையை செய்வார். முழு ஒளியளவினில் இருக்கக்கூடிய சந்திரனின் ஒளிச்சிதறல்கள் மேற்கண்ட இடத்தில் விழுவதால் நன்மை உண்டு. மேற்கண்ட நிலையில் பாப கிரகங்கள் இருக்கும் பொழுது அந்த பாப கிரகங்களின் வாயிலாக ஜாதகருக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. குறிப்பிட்ட கிரகத்தின் காரகத்துவ ஆதிபத்திய ரீதியாக தசா காலங்களில் ஓரளவு நன்மைகளும் இருக்கும். ஆனால் பாபர்கள் அங்கு இருக்கும்போது அவர்களால் சந்திரனுக்கு ஒளித்திறன் குறையும் என்பது கவனிக்கத்தக்கது. பௌர்ணமி நிலையில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு 6, 7, 8 இடங்களில் சுப கிரகங்கள் நின்று தொடர்புடைய தசாவும் வருவது சிறப்பிற்குரிய ஒன்று. வரக்கூடிய பட்சத்தில் ஜாதகர் கண்டிப்பாக நல்ல மனமகிழ்ச்சியும் வளர்ச்சியினையும் பெறுவார். இது போன்ற அமைப்பே சந்திர அதியோகம் என்று அழைக்கப்படுகிறது. பௌர்ணமி சந்திரனுக்கு 6, 7, 8 இடங்களில் சுபக்கிரகங்கள் நின்று அவை நீசமான நிலையில் இருந்தாலும் அந்த கிரகத்தை நீசம் பெற்றதாக எடுக்க வேண்டியது இல்லை. அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு தர வேண்டிய காரகத்துவ ஆதிபத்திய விஷயங்களை தருவதற்கு ஏற்ற தகுதியினை பெற்றதாகவே இருக்கும். வருடம் முழுவதும் 12 பௌர்ணமிகள் வந்தாலும் மிகச் சிறப்பான பௌர்ணமியாக முதன்மையானதாக கருதப்படுவது சந்திரன் ரிஷபத்திலும் சூரியன் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய திருக்கார்த்திகை பௌர்ணமி ஆகும். இத்தகைய பௌர்ணமி தினத்தன்று பிறந்தவர்கள் உண்மையில் கொடுத்து வைத்தவர்கள் என்றால் அதற்கு மிகை இல்லை. ஏனெனில் இந்த பௌர்ணமி தினத்தன்று சந்திரன் ரிஷபத்தில் உச்சம் பெற்ற நிலையில் இருப்பார். இரண்டாம் நிலை சிறப்பான பௌர்ணமியினை பொறுத்தவரை சந்திரன் துலா ராசியிலும் சூரியன் உச்சமான நிலையில் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய சித்ரா பௌர்ணமி ஆகும்.
மூன்றாவது சிறப்பான பௌர்ணமியினை பொறுத்தவரை கடகத்தில் சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையிலும் மகரத்தில் சூரியனும் இருக்கக்கூடிய தைப்பூச பௌர்ணமி ஆகும். நான்காவது சிறப்பான பௌர்ணமியினை பொறுத்தவரை சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெற்ற நிலையிலும் கும்பத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய ஆவணி மாத பௌர்ணமி ஆகும். மீதமுள்ள பௌர்ணமிகளும் நன்மையை தரக்கூடியது என்றாலும் மேற்கண்ட 4 பௌர்ணமிகள் மிகவும் சிறப்பிற்குரியதாகும். ஏனெனில் முதல் நிலை பௌர்ணமி என்று சந்திரன் உச்சம் பெற்ற நிலையிலும், இரண்டாவது நிலைமை தினத்தன்று சூரியன் உச்சம் பெற்ற நிலையிலும், மூன்றாவது சிறப்பிற்குரிய என்று சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையிலும், நான்காவது சிறப்பிற்குரிய பௌர்ணமி அன்று சூரியன் ஆட்சி பெற்ற நிலையிலும் இருப்பார் என்பது கவனிக்கப்பட வேண்டியதாகும்.